வணக்கம், நான் டாக்டர் லதா செந்தில்குமார். நான் மருத்துவத்தில் கைனகாலஜி, அதிலும் பர்டிகுலராக குழந்தையின்மை பற்றி தான் சிறப்பு பயிற்சி எடுத்திருக்கிறேன். என்னுடைய பிராக்டிஸ் Tamilnadu, பர்டிகுலரா ஈரோடில் மருத்துவமனை இருக்கிறது. IVF என்றால் பொதுவாக நம் தூய தமிழில் அதை இது தெளிவுபடுத்துவதை விட காமன் லாங்குவேஜ், காமனா தமிழ் எல்லாருக்கும் புரியக்கூடிய லாங்குவேஜ்னா சோதனை குழாய் குழந்தை, ஆர் இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா டெஸ்ட் டியூப் பேபி. ஸோ இந்த சோதனை குழாய் குழந்தைக்கு முழு அர்த்தம் என்னவென்றால், பொதுவாக ஒரு கரு பெண்ணுடைய உடம்பில்தான் கருமுட்டைகள் ஆண் விந்துவுடன் இணைந்து கரு உருவாகி கர்ப்பப்பையில் பதிந்து குழந்தையாக வளரும். இந்த பரிசோதனை குழாய், சோதனை முறை குழாய் குழந்தை இல்ல டெஸ்ட் டியூப் பேபினா பெண்களோட கருமுட்டைகளையும் ஆண்களோட விந்தணுவையும் பெண் ஆண் உடம்பிலிருந்து வெளியே எடுத்து ஆய்வு கூடத்தில் முட்டையையும் விந்தையும் இணைத்து கருவை உருவாக்கி அந்த கருவை பெண்ணுடைய கர்ப்பப்பையில் செலுத்தி குழந்தையை வளர்த்துவது. இதுதான் ஆய்வக கூட குழந்தை என்றும் சொல்லலாம். IVF இந்த சோதனை குழாய் குழந்தை என்பது யாருக்கெல்லாம் தேவைப்படும் என்பது அவங்களுடைய வயதை வைத்தோ திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆகிறது என்பதை வைத்தோ நாம் முடிவெடுக்க முடியாது. சில பெண்கள் பிறவியிலேயே கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை, முட்டைப்பை வளர்ச்சி இல்லை என்றால் திருமணத்திற்கு முன்பே அவளுக்கு அவர்களுக்கு மருத்துவர்கள் தெரிவித்து விடுவார்கள், திருமணமானால் இவர்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி முறையில் தான் குழந்தை கிடைக்கும் என்று. ஸோ பொதுவாக எல்லாம் நார்மலா இருக்காங்க, கணவன் மனைவி ஒன்னா எல்லா ட்ரீட்மெண்ட்டும் போய் ட்ரை பண்ணாங்க, குறைந்தது அந்த ஐந்து வருடங்கள்னாவது அவர்கள் முயற்சி செய்த பின் தான் சோதனை குழாய் குழந்தை தேவைப்படலாம். ஸோ இந்த சோதனை குழாய் குழந்தை டெஸ்ட் டியூப் பேபி ட்ரீட்மெண்ட் ஒரு ஒரு கணவன் மனைவி ஒரு கப்பிளுக்கு ஒரே அட்டம்ப்ட்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே முதல் முறையிலேயே சக்சஸ் ஆகும் என்று சொல்ல முடியாது. பொதுவான சக்சஸ் ரேட் முப்பதுல இருந்து ஐம்பது பெர்சன்ட். ஏனென்றால் காரணத்தை பொறுத்து மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை என்றால் ஐம்பது, சில டைம் அறுபது பெர்சன்ட் கூட அவங்களுக்கு சக்சஸ் ரேட் ஆகலாம். பட் ப்ராப்ளம் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, கப்பிலோட வயது வயதும் அதிகமாக இருக்கிறது என்றால் சில நேரம் சக்சஸ் ரேட் முப்பது பெர்சன்ட் இருக்கலாம். ஸோ அதனால் ஒரே தடவையில் அவர்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி பண்ணி ஃபெயிலியர் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டாம். அதிகபட்சமாக மூன்று முறை. இப்பொழுது கவர்மெண்ட் நிறைய ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க. அளவில்லாமல் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த ஹார்மோன் டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுக்கிறனால ஃபியூச்சர்ல அவங்களுக்கு நிறைய உடம்புக்கான பிரச்சனைகள் வரனால இந்த ரெகுலேஷன் படி ஓரளவு நாம மூன்று முறை முயற்சி செய்யலாம்.
இப்போ இதுக்கு தகுதிகள் என்று தேவையில்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய வந்துட்டனால சில நேரம் வந்து இப்போ கவர்மெண்ட் ப்ரீவியஸா அந்த மாதிரி இல்லை, ஏன்னா நீங்க ஃபாரின் கப்பிள்ஸ் எல்லாம் கூட இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து அந்த நியூ ஆக்ட் படி இத்தனை வருடங்கள் என்று எதுவும் இல்லை, அவர்களுக்கு தகுதி என்றும் எதுவும் இல்லை. அது டாக்டர்கள் நிர்ணயிக்கிறது தான். கல்யாணம் ஆகி ஆறு மாதத்திலேயே அவர்கள் எனக்கு டெஸ்ட் டியூப் பேபி வேணும், நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், கணவன் மனைவி பிரிந்திருக்கிறோம், அதுக்காக பண்ணுங்க, ஆஹ் அவர் வெளிநாடு போறார், ஒரு வருடம் கழிச்சுதான் வராரு, அந்த மாதிரி ஒரு காரணம் இல்லாத ரீசனுக்காக நம்ம பண்ண முடியாது. இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி, முதலேயே சொன்ன மாதிரி, இந்த பெண் வயதுக்கே வரல, பிறவியிலேயே முட்டைப்பை அவர்களுக்கு சரியா வேலை செய்யல, நம்ம மருந்து மாத்திரைகள் மூலம் தான் வயதுக்கே வர வைக்கிறோம் செயற்கை மூலமா என்றால் திருமணமாகி ஆறு மாதங்கள் ஆனாலும் நம்ம அதுக்கான பண்ண இது பண்ணலாம். அந்த ரெகுலேஷன்ஸ், இண்டிகேஷன்ஸ், யார் யாருக்கு எப்பப்போ டெஸ்ட் டியூப் பேபி பண்ணணும் அப்படிங்கறது மருத்துவர்கள் தான் முடிவெடுக்க வேணுமே தவிர அந்த கணவன் மனைவிக்கு முடிவெடுக்க முடிவெடுப்பதுக்கான உரிமை இல்லை. டெஸ்ட் டியூப் பேபி ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால் பண்ணினதுன்னா ஒரே மாதம் தான் சொல்லுவோம். ஒரு மாதத்திற்கு முன்னால் அவங்களுக்கு பேசிக் டெஸ்ட், பேசிக் ஸ்கேன் எல்லாத்தையும் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து அடுத்த மாதமே டெஸ்ட் டியூப் பேபி பண்ணிக்கலாம். பட் நாட்கள் செல்ல செல்ல டெக்னாலஜி அதிகமாக ஆக ஆக இப்பொழுது ஒரு மூன்று டு நாலு மாதங்கள்னாவது அவர்களை நம்ம தயார்படுத்தலாம். சக்சஸ் ரேட் அதிகமா வேணும்னா சில அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஆய்வகத்தில் கருமுட்டையும் விந்துவையும் இணைத்து அதே மாதம் கர்ப்பப்பையில் செலுத்தாமல் அந்த கருவை பதப்படுத்தி ஒரு மாதம் கழித்து கர்ப்பப்பையில் வைக்கும்போது கரு பதியும் வாய்ப்பு அதிகம். சில பே சில கணவன் மனைவிகளுக்கு சில கணவன் மனைவிகளுக்கு அதே மாதத்தில் வைப்பது சக்சஸ் ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால இரண்டிலிருந்து நாலு மாதங்கள் தேவைப்படலாம். இதை நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினபடி முப்பதிலிருந்து ஐம்பது பெர்சன்ட். இது பிக்சடா நாம சொல்ல முடியாது. ஜெனரலி இளம் வயது, காரணம் தெரியாம கருத்தரிக்காமை, இல்ல அவங்களோட ப்ராப்ளம்ஸ் குறைவான ப்ராப்ளம், மேஜர் இஷ்யூ எதுவும் இல்லைன்னா ஐம்பது. இதுவும் சில டைம் சில பேஷண்ட்ஸ் இரண்டாவது குழந்தைகளுக்காக கூட டெஸ்ட் டியூப் பேபிக்கு வருவாங்க. பத்து வருடம் ஆச்சு ரெண்டாவது குழந்தை கிடைக்கவே இல்லைன்னு. அந்த மாதிரி அட்லடி ஃபெர்டிலிட்டி பூவன் ஒரு குழந்தை பெற்றவர்கள் என்றால் அறுபது பர்சன்ட் வரைக்கும் நம்ம சக்சஸ் ரேட் சொல்லலாம். தேர்ட்டி பர்சன்ட் லோயஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வயதை பொறுத்து, ப்ராப்ளம் ரொம்ப தீவிரமாக பாதிப்பு இருந்தால் முப்பது பர்சன்ட் சொல்லலாம். ஸோ முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
பயப்படுற மாதிரி வலி, பக்க விளைவுகள்னு நம்ம சொல்ல வேண்டாம். இது எல்லாமே டாக்டரோட கைடன்ஸ்ல நடந்ததுன்னா இந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. வலி பேஷண்ட் சில டைம் ஃபஸ்ஸியா இருக்கும்போது கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் போடணும். ஸோ அதனால அது அவங்களுக்கு கொஞ்சம் சலிப்பாக இருக்கலாம். தாங்க முடியாத வலி என்று எதுவும் இல்லை. கருமுட்டைகளை வெளியில எடுக்கும் போது சிறு மயக்கம் கொடுத்துதான் வெளியில எடுப்போம். அதனால அதுவும் பெரிதாக வலி ஒன்றும் இருக்காது. ஸோ டாக்டர் வந்து அந்த கப்பிள், அந்த வைஃப், மனைவியை ஆல்ரெடி கவுன்சில் பண்ணும்போது எதற்காக இந்த இன்ஜெக்ஷன் போடுறோம், உங்க கருமுட்டைகள் நல்லா வளர்ந்தாதான் அதை வெளியில எடுக்கும்போது நல்ல குரு கரு உருவாகும்னு ஆல்ரெடி அவங்களுக்கு கலந்துரையாடி கவுன்சில் பண்ணி அவங்களுக்கு தெளிவுபடுத்தினாங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதும் அவங்களுக்கு பெருசா பெயின்ஃபுல்லா இருக்காது, வலி இருக்காது. அந்த இப்போ சமீப காலங்களில் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியா வந்துட்டனால ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கிறது இல்ல. சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதான் நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது. ஏன் மூணு தரக்க மட்டும் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றோம், அஞ்சாறு தரக்க ஏன் சொல்லல? Because அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு, அளவு முறை இருக்கிறது. இந்த இது வந்து ஆண்களுக்கு எந்த சைடு எஃபெக்டும் பக்க விளைவுகளும் இல்லை. பெண்களுக்கு இந்த கருமுட்டைகளை தூண்டுவதற்காக நாம் அவர்களுக்கு கொடுக்கும் ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் அளவில்லாமல் கொடுத்தால், போதிய இடைவெளி இல்லாமல் கொடுத்தால் பிற்காலத்தில் அவங்களுக்கு அந்த கருமுட்டைகள் தூண்டு தூண்டுதலால அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனோட பக்க விளைவுகள் இருக்கும். அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனோட ப பக்க விளைவுகள் சில டைம் ரொம்ப அதிகமாகவும் இருக்கணும். சில டைம் கருமுட்டைகள் அளவுக்கு அதிகமாக சில பெண்களுக்கு, அந்த பிசிஓடிங்கிற பேஷண்ட்ஸ்க்கு இருக்கிற அத்தனை முட்டைகளும் நீர் முட்டைகளும் பெரிதாகி அத்தனை முட்டைகளா வளர்றனால அவர்கள் வயிறில் நீர் கோர்த்து வயிறு உபுசமாகி வாமிட்டிங், எதுவுமே உணவு உட்கொள்ள முடியாமல், யூரின் சரியாக இறங்காமல், வயிறுல இருந்து நீர் எடுக்கணும், ஐசியூல அட்மிட் பண்றோங்கிற அளவு சில டைம் வரும். ஆனா சமீப காலமாக இந்த ஒரு பத்து வருடங்களாக இந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் அட்வான்ஸ்டு லெவல்ல வந்தனால அந்த ஓவேரியன் ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிற அந்த பக்க விளைவு கிட்டத்தட்ட ஜீரோ ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்க விளைவு, இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து போதிய இடைவெளினா அப்போ அவங்க வந்து இப்போ இந்த இப்போ ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு டெஸ்ட் டியூப் பேபி பண்ணி அவர்களுக்கு பரிசோதனை குழாய் மூலம் குழந்தை கிடைக்கவில்லை என்றால் அட்லீஸ்ட் ஒரு மூன்று ஆறு மாதங்கள்னாவது இடைவெளி விடாமல் அடுத்தடுத்து இன்ஜெக்ஷன் எடுத்துக்கொண்டார்கள் என்றால் நாற்பது வயசுக்கு மேல் முட்டைப்பையில் சில நேரம் கேன்சர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டாக்டரோட கைடன்ஸ்ல, மருத்துவரோட கைடன்ஸ்ல அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா இதனால எந்த ப்ராப்ளமும் இருக்காது கண்டிப்பாக. அதனால்தான் நான் சொன்ன கால இடைவெளி ரெண்டிலிருந்து நாலு மாதங்கள். இது அந்த பேஷண்ட் ஒருத்தங்க காய்ச்சல், தலைவலி, ஒட்டுக்குடல் வெடிக்கிற மாதிரி இருக்கு, அந்த வாரத்தோடு அது முடியக்கூடியது இல்லை.
ஸோ இதுக்கு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் தான் நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் இருந்து ரெண்டு மூணு மாதங்கள் மாதங்கள் தேவைப்படலாம். பேசிக்கா மேஜர் குறைபாடுகள் எதுவும் இல்லை என்றால் ஒரு மாதம் நான் சொன்ன மாதிரி இயற்கையா அவங்க கருமுட்டைகள் எவ்வளோ வளருது, நம்ம டெஸ்ட் டியூப் பேபி பண்ணும்போது ஹார்மோன் இன்ஜெக்ஷன் டோஸ் எவ்வளோ போடணும்னு அசஸ் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து டெஸ்ட் டியூப் பேபிக்கான இன்ஜெக்ஷன்ஸை தாங்கிக்க, மயக்கம் கொடுத்து முட்டைகள் எடுக்க தாங்கிக்கிறதுக்கு ஜெனரலா அவங்க உடம்பு எப்படி இருக்கு, ஹீமோக்ளோபின், சுகர், தைராய்டு இந்த டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி இதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா, ரத்த அளவு கம்மியா இருந்தா அதை இம்ப்ரூவ் பண்ண அயன் டேப்லெட் கொடுக்கலாம், தைராய்டு இருந்தா அதை கரெக்ட் பண்ணலாம், சுகர் பார்டர் லைனா இருந்தா பண்ணலாம், வெயிட் அதிகமா இருந்தா சக்சஸ் ரேட் கம்மி, அதனால த்ரீ மந்த்ஸ் நீங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வெயிட்டை குறைங்க, எக்ஸசைஸ், டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணி IVFக்கு வந்தீங்கன்னா சக்சஸ் ரேட் அதிகம்னு அவங்களுக்கு கவுன்சில் பண்ணலாம். ஸோ அதான் இரண்டிலிருந்து நாலு மாதங்கள் என்பது இந்த இதெல்லாம் பார்க்க. சம்டைம்ஸ் ஆண்களுக்கு பார்டர் லைனா கவுண்ட் இருந்தா ஒரு ஒரு புது ஆண் விந்து விரைப்பையிலிருந்து உற்பத்தியாய் வெளியேறதுக்கு எழுபத்தி ரெண்டு நாள் ஆகும். ஸோ அவங்களுக்கு டெஸ்ட் சோதனை குழாய் குழந்தைக்கு நல்ல ஸ்பெர்ம்ஸ் கிடைக்க வேண்டும் என்றால் குறைந்தது ரெண்டரை மாதங்கள்னாவது அவங்க அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மாத்திரை, அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், டெய்லி ஆரோக்கியமா சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்றது, ப்ராப்பர் ஸ்லீப், கரெக்டான நேரத்துல தூங்குறது, இதெல்லாம் அவங்க ஒரு two and half months follow பண்ணி வரும்போது அப்போ அந்த ஆண் விந்தணுக்கள் உற்பத்தி ஆகுவது வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும்போது சக்சஸ் ரேட் கரு உருவாகிறதும் பெட்டரா இருக்கும். ஸோ அதனால குறைந்தது ரெண்டிலிருந்து மூணு மாதங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி கவுன்சில் பண்ணி அவங்கள அந்த ப்ராசஸ்க்கு ரெடி பண்ணி போகும்போது பேஷண்ட்டும் அதை நல்லா டாலரேட் பண்ணிக்குவாங்க, டாக்டர்ஸ்க்கும் அவங்க எதிர்பார்த்த ஈல்டு கிடைக்கும். நடந்துட்டு இருக்கும்போது முடிந்தது, நடந்துட்டு இருக்கும்போது இந்த கவுன்சிலிங்ல அதுவும் முக்கியம்தான். இது வந்து ஆண்களுக்கு ஒரு விந்தணு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை மட்டும்தான். ஒரு தடவை ஆறு ஒரு தடவை ஆறு இரண்டு தடவை அவர்களை வந்து விந்தணு எடுத்து கொடுக்க சொல்லுவோம். ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கூட அந்த மெயின் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ஜெக்ஷன்ஸ் பத்து நாள் போடுவோம். அந்த பத்து நாளும் தினமும் அவர்களை வர சொல்லி ஸ்கேன் பண்ணணும். கருமுட்டைகள் கரெக்டா வளருதா, ஒரு சீரா வளருதா, அதிகமா வளருதா, கம்மியா வளருதான்னு ஸ்கேன் பண்ணி பார்த்து பார்த்து டாக்டர் டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க ஹாஸ்பிட்டல்ல மயக்கம் கொடுத்து முட்டைகள் எடுக்கிறதுக்காக வரணும். ஒரு தடவை அனஸ்தீசியா கொடுப்போம். ஸோ அதனால இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கான ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒர்க்கிங் பீப்புள், ஸோ ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு லீவ் கிடைக்கணும் ஃபிஃப்டீன் டேஸ், முன்னாடியே அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் அவங்க வேலைகளை வேற யாராவது பார்த்துக்கிறதுக்கு. அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் அதே டைம்ல எடுக்கணும். ஒரு இன்ஜெக்ஷன் மார்னிங், ஒரு இன்ஜெக்ஷன் ஈவினிங்னு எடுக்க முடியாது. ஸோ அதனால அவங்களோட கேரியரை பொறுத்து இப்போ government school teachers, government employees எல்லாம் பெர்மிஷன் கேட்க முடியாது, ஹாஃப் டே லீவ் தான் போடணும். ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ்னா கூட அவங்க முன்னாடி இந்த மாதிரி Health இஷ்யூஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி பெர்மிஷன் கேட்க வேண்டியதா இருக்கும். And person who can't come, அவங்க தனியா வர முடியாது, ஹஸ்பண்ட் டாக்டரை பார்க்க வர்றதுக்கு கூட அவங்க அவங்க பஸ்ல ஏறியோ இல்லை வண்டியிலையோ வர முடியாது, நடந்து வர தூரம் இல்லை என்றால் அவங்க கணவனை தான் டிபெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அவங்கள பொறுப்பேற்று கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு ஒரு ஆள், இந்த மாதிரி அவங்க லைஃப் கொஞ்சம் ஆல்டர் ஆகும் இந்த பத்து பதினஞ்சு நாள்.
இது முதற்கட்டம். இரண்டாவது கட்டம், அந்த கருவை நாம் டெஸ்ட் டியூப் பேபி மூலம் உருவான கருவை கர்ப்பப்பையில் வைத்ததுக்கு அப்புறம் இது செயற்கையாக ஆய்வக கூடத்தில் கருவை உருவாக்கி கர்ப்பப்பையில் ஒட்ட வைக்கிறோம். ஸோ இயற்கையா வளராதனால இந்த கரு பதிஞ்சு வளர்ந்து பொதுவாகவே அந்த கர்ப்பப்பை குழந்தைக்கு ரத்த ஓட்டம் தாங்கிக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொடுக்கணும்னா இயற்கையா அந்த நஞ்சு கர்ப்பப்பையும் குழந்தையும் இணைக்கக்கூடிய நஞ்சு ஃபுல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஒரு எட்டு டு பத்து வாரங்கள் ஆகும். ஸோ இயற்கை முறையில வரவங்களை விட இது செயற்கை முறையில நம்ம கருவை ஒட்ட வைக்கும் போது அந்த நஞ்சு உருவாகிறதுக்கு எட்டு வாரங்கள் ஆகும். அது வரைக்கும் நாம அந்த சப்போர்ட் மெடிசின்ஸை கண்டினியூ பண்ணணும் அவங்கள. ஸோ அந்த எட்டு வாரத்தில் கரு மிஸ்கேரேஜ், கரு கலைந்து விடக்கூடிய வாய்ப்பு நார்மலா இயற்கையா கருத்தரிக்கிறவங்களை விட பத்து பர்சன்ட் செயற்கையா இந்த டெஸ்ட் டியூப் பேபி மூலம் கருத்தரிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் நான் செயற்கையா கருவை ஒட்ட வைக்கும் போது கரு பதிஞ்சு நஞ்சு வளர்ந்து இரத்த ஓட்டம் தாய்க்கும் குழந்தைக்கும் ஃபுல்லா டெவலப் ஆகி இதய துடிப்பு வர வரைக்கும் அந்த கரு வந்து கொஞ்சம் டெலிகேட்டா தான் இருக்கும். ஸோ சான்சஸ் ஆஃப் மிஸ்கேரேஜ், கரு கலையறதுக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறனால ஒண்ணு நாங்க மருத்துவர்கள் சப்போர்ட் மெடிசன்ஸ் கொஞ்சம் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்போம். அது இல்லாம பேஷண்ட்டும் வீட்டுல எட்டு வாரத்திற்கு இரண்டு மாதங்கள் கனமான வேலைகள், long travelling, weight lifting, weight தூக்கக்கூடாது, பஸ்ல போகக்கூடாது, வீட்டுல பட் not bed rest. அது வந்து ஒரு ஸ்டிக்மா மாதிரி நிறைய பேர் பெட்ல படுத்தே இருக்கணும், டெஸ்ட் டியூப் பேபி நம்ம ஸ்பூன்ல ஊட்டி விடணும்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் தேவையில்லை. வீட்டுல அவங்க வேலைகளை அவங்க செய்துக்கலாம். கனமான வேலைகள், துணி துவைக்கிறது, அந்த மாதிரி கனமான வேலைகள், டிராவலிங், இது மாதிரி இதெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அவங்க வந்து யாரையாவது ரெடி பண்ணணும். Because முக்கால்வாசி அவங்க சமைக்க வேண்டாம்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கிச்சனுக்குள்ள போனாவே ஹீட் எக்ஸ்போஷர், வெயிட் எல்லாம் லிஃப்ட் பண்ணணும், குக்கர் சிம்பிளா ஒரு பாலாத்தி கொடுக்கறது, தோசை சுட்டு கொடுக்கறதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ they should depend, அவங்க இன்னொருவரை நம்பி இருக்க வேண்டியதாக இருக்கலாம். அந்த இரண்டு மாதங்களுக்கு சப்போர்ட்டுக்கு அவங்க எல்டர்ஸ் ஆர் ஹஸ்பண்ட் ஃபுல்லா சப்போர்ட் பண்றவரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பேஷண்ட் அதே மாதிரி இரண்டு மாதங்கள் அவர்கள் வேலைக்கு போகக்கூடாது, அதுக்காக அவங்க மெடிக்கல் லீவ் இதெல்லாம் அப்ளை பண்ணி முன்னாடியே பெர்மிஷன். முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மே மந்த் பண்ணிக்கிறோம், ஏப்ரல் மேல பண்ணிக்கிறோம், அப்போ ஹாலிடேஸ், அந்த மாதிரி இண்டிவிஜுவலைஸ்ட் ஒரு ஒரு கப்பலுக்கும் சில மாதங்கள் வசதியாக இருக்கும், ரெண்டு மாசம் தொடர்ந்து இதை இது பண்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான மாதங்கள் பார்த்துக்க ஆள் வர்றது த்ரீ மந்த்ஸ் கழிச்சுதான் ஆள் வந்து பாத்துக்கிறாங்கன்னா அவங்க டைம் மாத்துற மாதிரி. ஸோ கண்டிப்பா இதுல வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அவங்க இதுல ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எங்களோட ப்ரிப்பரேஷன் இல்லாம கணவன் மனைவியும் அதுக்கு ரெடி ஆகி தான் வர வேண்டியதா இருக்கும்.